வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் முக்கிய அறிவித்தல். உயர்தர பரீட்சை உயிரியல் பிரிவில் சாதித்த 3 சகோதரர்கள். பாடசாலை பாடத்திட்டத்தில் சேர்க்கப்படவுள்ள புதிய அம்சம். இஸ்ரேலில் இடம்பெற்ற அனர்த்தம், அவசரமாக வெளியேற்றப்படும் மக்கள். இனி விரிவான செய்திகள். வட்டி வருமானத்தின் மீதான நிறுத்தி வைக்கும் வரி தொடர்பாக பரப்பப்படும் தகவல் உண்மைக்கு புறம்பானது என உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். வட்டி வருமானத்தின் மீது நிறுத்தி வைக்கும் வரிக்கு உட்பட்ட ஆனால் வரி விதிக்கக்கூடிய வருமானம் இல்லாத தனிநபர்கள், வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு சுய அறிவிப்புகளை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி என தெரிவித்து தவறான தகவல் பரப்பப்பட்டது. எனினும் அவ்வாறான காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தொடர்புடைய வைப்பு தொகைக்கு வட்டி செலுத்தலை பெறுவதற்கு முன்பு நிறுத்தி வைக்கும் வரி விலக்கு கோரும் பிரகடனத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அறிவிப்பை சமர்ப்பிக்க TIN என்ற வரி செலுத்துவோர் அடையாள எண் அவசியமில்லை என்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். வெளியாகிய காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின்படி உயிரியல் பிரிவில் சிறப்பிடம் பெற்று ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரட்டை சகோதரர்களும் அவர்களது சகோதரியும் சாதனை படைத்துள்ளனர். பதுளை மத்திய கல்லூரியின் மாணவர்களான இரட்டை சகோதரர்களான அஞ்சு ராமநாயக்க, அகில ராமநாயக்க மற்றும் அவர்களது சகோதரி சதாலி ராமநாயக்க ஆகியோர் இந்த சாதனையை படைத்துள்ளதாக பதுளை மத்திய கல்லூரி முதல்வர் LGS Samarakoon கூறினார். இந்த மாணவர்களின் தந்தை சமந்த நாயக்கவும் தாயார் சந்திமா ஜெயசிங்கவும் பதுளை போதனா மருத்துவமனையில் மருத்துவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பதுளையின் பிரபல மருத்துவர் சமந்த ராமநாயக்க அப்பாவி நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை மற்றும் மருந்துகளை வழங்குவதன் மூலம் ஒரு சிறந்த சமூக சேவையை செய்து வருகிறார். பாடசாலை பாடத்திட்டத்தில் தேர்தல் தொடர்பான படிப்பினைகளை சேர்ப்பதற்கு எதிர்பார்ப்பதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை பத்திரிகையாளர்கள் சங்கமும் தேர்தல் ஆணைக்குழுவும் இணைந்து நேற்று ஏற்பாடு செய்திருந்த சிறப்பு கருத்தரங்கில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அரசியல் எழுத்தறிவு மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்களில் அதன் தாக்கம் என்ற தலைப்பில் குறித்த கருத்தரங்கானது இடம்பெற்றது.
இதன்போது 8ஆம் தர பாடசாலை பாடத்திட்டத்தில் தேர்தல் தொடர்பான படிப்பினைகளை சேர்ப்பது குறித்து கல்வி அமைச்சுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கூறியுள்ளார். நாட்டில் அரசியல் எழுத்தறிவு மிக குறைவாக இருப்பதால் முறையான கல்வியில் அது குறித்து அறிவை வழங்குவது கட்டாயமாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலின் ஜெருசலேமுக்கு அருகில் உள்ள எஸ்தாவோல் காட்டில் உள்ள பெரிய புதர்காடு நேற்று மதியம் தீப்பிடித்தது. இதன் விளைவாக இஸ்ரேலிய அதிகாரிகள் அங்குள்ள மக்களை விரைவாக வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் டெல் அவிவ் ஜெருசலேம் நெடுஞ்சாலைக்கு அருகில் தீ விபத்து ஏற்பட்டதிலிருந்து சாலை மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தீ விபத்து காரணமாக தலைநகர் டெல் அவிவ் மேற்கே உள்ள இந்த மலைப்பகுதியில் இருந்து ஒரு வாரத்தில் இரண்டாவது முறையாக மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். எஸ்தாவோல் மலைகளில் குறைந்தது 5 இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டதாக இஸ்ரேல் தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகள் தெரிவித்துள்ளது. தீ விபத்து ஏற்பட்ட நேரத்தில் பலத்த காற்று வீசியதால் தீயை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாக இருந்தது. இஸ்ரேலிய அதிகாரிகள் தற்போது அந்த பகுதியில் உள்ள பல மலைகளில் இருந்து மலை ஏறுபவர்கள் வெளியேற்றப்பட்டு வருவதாக கூறுகின்றனர். இருப்பினும் இதுவரை எந்த உயிரிழப்புகளோ அல்லது காயங்களோ ஏற்பட்டதாக தகவல் இல்லை. அதேவேளை அந்த நாட்டின் வானிலை ஆய்வு மையம் கடுமையான வானிலை நிலைமைகள் தொடரும் எனவும் இன்று எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.